மிகப்பெரிய எதிரி மழை பெஞ்சா என்ன?
கட்டாயம் போடணும், அல்லாட்டி சாப்பிட்டுட்டு போயிடுவீங்க. தாங்க தாராளமே.
இது அங்கത്തെ மட்டுவில் கத்தரிக்கான்னு அந்த அந்த அது வச்சிருக்கு.
ஆ, இதான் அந்த மாட்டுகள் கத்திரிக்காய் முளைச்சிருக்கு.
அங்கത്തെ கத்தரி தான் நீல கத்தரிக்கான்னு சொல்கிறது.
மற்ற கத்தரி முதல்ல நாங்கள்
ம் ம்
நீளமாக
மண்ணை நல்ல வடிவ இதாண்டு போட்டு இப்போ இந்த அதுக்கு மேலே பசலை போட்டு இப்போ இந்த மர சீக்கிரமான காயில் என்ன எல்லாம் பேய் உரைப்புகள் எல்லாமே கீரை வந்து பிடுங்கிட்டோம்.
ம் ம் டைமுக்கு வச்சு எடுத்த வேண்டாம். சி
இப்போ நெத்துக்கு விட்டுருக்குறோம் அந்த பூ வர்றது.
அது காய்ச்சி கிடக்கு இந்த நிறைய பாருங்க. ஆனால் இது வந்து இப்போ ஒரு ஊர் கத்திரிக்காயோ ஊர் மரக்கறிகளையோ வந்து இங்கே செஞ்சு நாங்களா இந்த பாருங்க பாவக்காய் வந்துருக்கு, பழுத்து நிற்கிது.
விஷயங்கள்ல அவ்வளோ இங்கே
இதை அப்படி பிடுங்கிட்டு இப்படியே சாப்பிடலாமே.
ஓம் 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 ருசி என்ன மிருகங்கள் அது
இஞ்சி பாருங்க, நல்லா யோசனைப்படுத்தலாம் போல. பாருங்க எப்படி இருக்குண்டு தோட்டம். பா இஞ்சி இது நல்ல பெண்ணாம்பெரிய தக்காளி. அப்பா வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்லிச்சுன்னா ஜெர்மனியில் நிற்கிறேன். ஜெர்மனியில் வந்து ஒரு ஸ்டட்டில் நிற்கிறேன். இங்கே வந்து எங்களோட தமிழாக்கள் வந்து எப்படி தோட்டங்கள் எல்லாம் செய்கிறாங்க, இப்படியான வீடியோக்களை வந்து நீ தொடர்ந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து இப்படியான வீடியோக்களை போட்டு அவங்களோட கதைச்சு அதன் மூலம் இந்த தோட்டம் செய்ய ஆ ஆசைப்படுறாங்களுக்கு இந்த பயனுள்ள விஷயங்களை கதைச்சு நாங்கள் ஷேர் பண்ணுனா அவங்களுக்கு வந்து அது ஒரு பிரியோசனமாக இருக்கும். எங்கே விதை எடுக்கிறது, எப்படியான விஷயங்களை செய்து எங்களுடைய தமிழ் காய்கறி வகைகளை இங்கே வளர்த்தெடுத்து பிரியோசனப்படுத்தலாம், இப்படியான விஷயங்களை வந்து நான் வந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு ஆட்கள்ன்ற தோட்டங்கள்லையும் போய் பதிவு செய்து அவங்கள்ட்ட கதைச்சு எடுத்து போட இருக்கிறேன். அதே நேரத்தில் அது வந்து உண்மையிலேயே ஒரு அப்படி அவங்க மினக்கெட்ட எவ்வளோ கார்டன்கள் தோட்டங்கள் செய்யல அவங்களுக்கு அது ஒரு ஊக்கு ஊக்கமாகவும் இருக்கும். இப்படியான விஷயங்களை வந்து எடுத்து போடைக்கல அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் பார்க்குற ஆட்களுக்கும். அதே நேரத்தில் வந்து மற்ற ஆட்களுக்கு வந்து அது ஒரு பிரியோசனமாகவும் இருக்கும். ஏன்னா பழைய ஆட்கள்கிட்ட நிறைய அனுபவங்கள் இருக்குது தானே. அப்படியான அந்த அனுபவங்களை வந்து நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம் இந்த வீடியோக்களை பார்க்கல. ஆனபடியாக நீங்கள் வந்து பார்க்குற ஆட்கள் வந்து இப்படியான காணொலியை தயவு செய்து மற்ற ஆட்களுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி கொமெண்ட் பண்ணி இதில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லா. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். இனி கொஞ்சம் தொடர்ந்து இப்படியான காணொலிகள் வர இருக்குது. வாங்க போய் பார்ப்போம்.
சின்ன வணக்கம்.
ஓ வணக்கம். என்ன மாதிரி உங்களோட தோட்டங்கள் எல்லாம் எப்படி போகுது?
ஓ பரவாயில்லை, இந்த முறை மழை நல்லா வந்தபடியாக ஓரளவுக்கு பரவாயில்லை.
ம் ம்
அருகம்பில்லு விதைச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா?
அருகம்புல்லும் போட்டிருக்கீங்க.
ஓ அருகம்பில்லு போட்டிருக்கிறோம்.
ஆ அருகம்புல்ல வந்து இப்போ நீங்கள் என்னத்துக்கு பிரியோசனப்படுத்தலாம் இங்கே?
இந்த கோயில்களுக்கு சில வேளை கொண்டே கொடுப்போம், பிள்ளையாருக்கு ஏதாவது மாலை கட்ட சொல்லி.
ஆ ம்
மற்றும்படி அருகம்புல் பெருசாக ஏதாவது ஓ ஓ ஏதாவது ஜூஸ் போட்டு குடிக்கலாம்.
தேவைப்படா. ஆனால் வடிவாக இருக்குமேண்ணே. ம்
மற்றும் மற்றும்படி வருத்த துன்பங்களுக்கு அருகம்புல் ஒரு மணிச்சாமான்னு சொல்கிறாங்க.
ம்
எனக்கு அதை பற்றி விளக்கம் தெரியாது.
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நிலம் வந்து இங்கே இப்படி இப்படி சரிவாக இருக்குண்ணே, அப்படி சரிவாக இருக்குது.
ஓம் ஓம் ஓம்
இதுக்கு முதல் வந்து இப்போ இது வந்து ஒரு வித்தியாசமாக இருந்த ஒரு நிலம் உண்டு. இப்போ இது இதை வந்து நீங்கள் சரிப்படுத்தி எடுக்கிறதுக்கு என்னென்ன செஞ்ச நீங்கள்?
ஓம் ஓம் ஓம். இது முதல்ல நாங்கள் மண்ணை நல்லா வடிவா இதாண்டு போட்டு இப்போ இந்த அதுக்கு மேலே பசலை போட்டு இப்போ இந்த மர சீவலி துளிகள் தூ தூள்கள் இருக்குல்ல, அதை போட்டு தான் நாங்கள் அதை பண்படுத்தி இந்த நிலங்களை ஒரு இதுக்கு வந்து நாங்கள்.
ம் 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 ஓ, இப்போ என்னென்னா நிலத்தை பண்படுத்தாமல் ஒன்றுமே செய்யாமல் சும்மா கொத்தி போட்டு இதில் கிடக்கிற அந்த பழைய நிலத்தில் நாங்கள் தோட்டங்களை செய்து அதில் வர மரக்கறிகள் எடுத்து சாப்பிடலாமா?
ஓ இப்போ பிரச்சனை நல்ல மண்ணாக இருந்தால் நல்ல மண்ணாக இருந்தால் நல்ல மண்ணாக இருந்தால் தான் நாங்கள் இந்த மண்ணை வந்து புதுப்பிக்க நாங்கள் அதாவது அவங்கள்ட்ட சொல்லிக்க இந்த மண்ணை புதுப்பிச்சு திரும்ப அரித்து புதுப்பிச்சு வெளியில் எடுத்து போட்டு
நல்ல மண்ணாக இருந்தால் மட்டும்தானே என்ன? ம் பழைய மண்ணை நீங்கள் வெளியில் எடுத்துட்டு இப்போ ரெண்டரை மூன்று அடி ஆழத்துக்கு எடுத்துட்டேன்னு
எடுத்துட்டு புது மண்ணை மாற்றினாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இங்கே வந்து எல்லாம் புது மண்ணுகள் போட்டிருக்கு. அப்போ அதால் வந்து இப்போ நீங்கள் இது வந்து இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து பூக்கண்டு தோட்டம்.
ஆமாம் ஆமாம்.
அங்கால கொஞ்சம் மரக்கறி தமிழ் தோட்டங்களெல்லாம் வச்சிருக்கணும், அதுகளையும் பார்ப்போம்.
ஆ ஆ
இது என்ன இதில் கண்டு?
இது வந்து கொய்யா கண்டு, கொய்யா மரம் சின்னல்ல இப்போ தான் வருது, ஒழுப்பம் இல்லை கொய்யா மரம் கண்டு.
கொய்யா கண்டு. இது இப்போ நீங்கள் வெளியிலேயே வெளியில் நட்டுட்டீங்களா? அப்போ என்ன
இல்லை இல்லை பேர்ந்தான் மூடி விடுறோம் நாங்கள் அநேகமாக. சின்ன கண்டை தான் மூடி விடுறது.
வின்டருக்கு?
இது வந்து அந்த ஜம்புனாவில் ஜம்புக்காயன்னு சொல்கிறது ஊரில் நிற்கும்.
ஓ, சரியான குளிர் வந்தால் செத்துரா?
இது பெரிய மரமாக விருட்சமாக வரும்.
ஓம், இது பெரிய மரமாக வரும் ஜம்புக்காய்.
ஓம் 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 ஓம்.
இந்த கண்டு இப்போ உங்களுக்கு எப்படி கிடைச்சிது?
இது வந்து ஊர்லேருந்து வேர் கொண்டு வந்து வச்சு எடுத்து நாங்கள் வேரை கொண்டு வந்து வேர் மாதிரி அந்த கட்டையை கொண்டு வந்து வச்சு எடுத்து நாங்கள்.
தனியாக வேற கொண்டு நீங்களா? கட்டையை கொண்டு அது வந்துட்டுது.
கொய்யா கொய்யா கண்டு இங்கே நாங்கள் விதைச்சி எடுத்து நாங்கள்
ம் கொய்யா காயின்ற கொய்யா பழத்தின் கொட்டையை எடுத்து விதைச்ச நீங்களா?
விதைச்ச நீங்களோ.
அது அப்படி எந்த எந்த விதமான கொய்யா பழம் அது?
இது வந்து ஊர் கொய்யா, அந்த சின்னன் ஆக பெருசு இல்லை, சின்னன் இல்லை சின்ன.
சின்ன பெருசு இல்லை, அதுண்ட கொட்டையை எடுத்து நீங்கள் வ விச்சா வரும்.
ஓ வரும் வரும்.
இந்த வந்திருக்கு தானே என்ன?
ஓ ஓ ஓ.
ஆ, அப்படி.
இது வந்து அந்த கனகாம்பரம் என்று சொல்கிறது மரம்.
ஆ,
ஆனால் அது பூக்கே இல்லை, என்னென்னு தெரியல. அது பூ
இல்லை, இது இது வந்து அந்த கனகாம்பரம் இல்லை. நீங்கள் சொல்கிறீங்களா அந்த மாலை கட்டுற இல்லை.
இல்லை, வெள்ளை வெள்ளை இல்லை வெள்ளை கனகாம்பரம், வெள்ளைப்பூ வெள்ளைப்பூ அது அந்த கனகாம்பரம் வேறு.
ஆ, இது வெள்ளை, அதான் வித்தியாசமான. என்னண்டா அது வந்து இப்படி சின்னனா சடைச்சி வளரும் அந்த மற்ற கனகாம்பரம், அந்த மாலை கட்டுற கனகாம்பரம்.
ஆமாம் ஆமாம். ஓ ஓ இது வந்து இந்த வெள்ளை வெள்ளை பூவாக பூக்கும் கனகாம்பர இனம்தான்.
ம் ம்
ஆனால் வடிவாக சொல்ல தெரியல.
அதான் அதில் வித்தியாசமான இனங்கள் இருக்குது தானே என்ன, அதுகள் இருக்குது.
ம் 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 இது இங்கത്തെ மரங்கள்.
ம் இங்கே வடிவுக்கு.
இது வந்து வடிவா அது இந்த ஒரு வடிவுக்காக வச்சிருக்கு.
ஓ, இப்போ அது என்னடா தோட்டம் செய்யக்க நீங்கள் பூக்கண்டுகளும் கலந்து வைக்கத்தானே வேணும் என்ன?
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓ, இப்போ இது வந்து இப்போ உங்களுக்கு எவ்வளவுக்கு பொழுதுபோக்குது உங்களுக்கு? இது உங்களுக்கு
இது வந்து வந்து ஒரு என்னை பொறுத்தளவில் உடம்புக்கு ஒரு ஆறுதலாயும் ஒரு மன நிம்மதியாயும் இருக்கும்.
மனசுக்கு
இது
உண்மைதான். இங்கே வந்து நிறைய பேருக்கு ஒரு பொழுதுபோக்கு இல்லை.
இது வந்து அந்த நாலு மணின்னு சொல்கிறது.
ம்
நாலு மணி கண்டு ஊரில் நிற்கிறது நாலு மணி ஊர் கண்டு தானே.
இதுவும் ஊர்கண்டு தான், நாலு மணி கண்டுன்னு சொல்கிறது. இந்த எல்லாம் முளைச்சிருக்குது பாருங்க, ஊர்கண்டுகளை தான் வச்சிருக்கீங்க எல்லாமே.
ம் ம் இது அரளியன்னு சொல்கிறது பூக்கு.
இந்த இது வந்து ஓ, இது வந்து கூடுதலாக வந்து இதுவும்
இது சின்ன கண்டா தான் வச்சிருக்கிறோம், இன்னும் விரையில்லை. இது பெரிய மரமாக விருட்சமாக வரும்.
ஓ இது வந்து இப்போ ஜெர்மனியில் உள்ள கிளைமேட்டுக்கு பெருசாக வளராது.
என்ன? ஆமாம் ஆமாம்
இப்போ மற்ற கிரீக்லாந்து, மற்ற அந்த கிரீக் நாடு, துருக்கி அப்படியான நாடுகள் எல்லாம் வந்து அங்கத்தைய கிளைமேட்டுக்கு வளரக்கூடியது. ஆனால் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு இங்கே இங்கே வெக்கையாக இருக்கிறபடியாக ஓகே இருக்கும் என்ன.
ஆமாம் ஆமாம். ஓகே இருக்கும்.
ம்.
இது தெரியும் தானே இங்கே மரங்கள்.
ஓ, இஞ்சத்தே மரங்கள் இது.
இது அந்த நீல பழம், அதுக்கு என்ன ஒரு பேர் சொல்கிறது, ப்ளவுமன்.
ஆ, இது ஃப்ளவுமன் என்ன ப்ளம் அண்ட் ப்ளம்ன்றது. இது அப்படியே காய்ச்சி வரும், சின்னல்லே காய்க்கும்.
ம் காய்ச்சா காய்ச்சி பிடுங்கிட்டோம், கனடாவில் போயிட்டு தானே.
ஆ ஓ, அது இனி அப்போ இந்த சீசன் இதோ.
இது தெரியும் தானே ஹேர்.
ஓ ஓ பியர்ஸ் வந்து நிறைய காய் சின்ன மரத்திலே காய்க்குது.
ம் காயல் நிறைய காய்ச்சிருந்தது, பிடுங்கி எல்லாம் சாப்பிட்டோம்.
ம் ம்
ம் இது ஒரு பூ மரம்.
ம் ம் அதுவும் ஒரு பூமரம்.
ம் ம்
ம் அப்போ இப்போ இதுகள் வந்து இப்போ உங்களுக்கு ஒரு பொழுது போய் கொண்டிருக்குது. ஒரு விஷயத்தை நீங்கள் அதில் செஞ்சேன்னு உண்மை உண்மைதான்.
ம் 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 இது வந்து மல்லிகை, ஊசி மல்லிகைன்னு சொல்கிறது.
இது வந்து
சரியான வாசம், இரவிரவாக மணக்கும்.
ஓ ஓ ஊசி மல்லி, ஊசி மல்லி.
ம்
இப்போ இதை நீங்கள் எப்படி இங்கே கொண்டாந்து உருவாக்குனீங்க?
இது வந்து வேற ஊர்லேருந்து வேர் கொண்டு வந்து வச்ச நாங்கள்.
ம் ம் அதுவும் அதே மாதிரி தான் கட்டவே.
கட்டை வேராக கொண்டு வந்து வச்ச நாங்கள்.
ம்
அது வந்து அந்த ஜப்பான் ரோசான்னு சொல்கிற ஒரு இனம், ஊரான் தானோ.
இதுவும் அந்த ஊரான் தானே? ஆ ஆ ஆ ஓயா, இந்த ஆள் நிற்கி தானே ஊசி மல்லி.
இது அந்த கடற்கரையில். ஓ ஊசி மல்லியோ, சரியான வாசம், நெச்சு பார்க்கலாம்.
ஓ ஓ, இரவில் இப்போ இதில் இருக்க உங்களுக்கு நல்ல வாசம்.
ஓ இரவு இரவா வாசம் மணக்கும். இப்போ எல்லாம் கொட்டுண்டு பூ.
ஓ ம் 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 அதுதானோ.
ம்
அது இப்போ இந்த சீசன் முடி சீசன் முடி எந்த இது எந்த பெரிய சூரியகாந்தி பூ.
ம் ம் இது வந்து அந்த அடம்பன் கொடி என்ன அந்த ஊர்லேருந்து கடற்கரை வழியே வளரும் சின்னன்.
ம் ம் ஆ, இதுதானே அந்த அடம்பன் கொடின்னு சொல்கிறது. இப்போ இது ஏதோ மருத்துவ குணம் இருக்கே இதுக்கு, இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வேற இது இல்லை, அந்த காஞ்சி காஞ்சி தண்ணு.
இல்லையா? ஓ, அதான் நீங்கள் சொன்ன மாதிரி கடற்கரை பகுதி என்று சொல்லி சொன்னால் அதுக்கான அந்த ஈரத்தன்மை இருக்கணும் நினைக்கிறேன்.
ம் ம்
அப்போ நீங்கள் அந்த டைஸ் மாதிரி ஒன்று செய்யக்குள்ள அதுக்கு பக்கத்தில் வச்சு பார்க்கலாம். அந்த தண்ணி விட்டு தண்ணி விடுற இடம் மாதிரி வைப்பாங்க அதில்.
ஓ ஓ ஓ ஓ ம் ம்
அப்போ நீங்கள் இப்போ இந்த ஊர் பூக்கண்டுகளும் நிறைய வைக்கிறீங்க.
வச்சிருக்கிறோமோ. இதெல்லாம் நாலு மணி, இதெல்லாம் நாலு மணி. இது சிவப்பு நாலு மணி, நான் காட்டினது மஞ்சள்.
ஆ, இது
இன்னும் பூக்கல.
ஆ ஆ ஆ அப்போ நீங்கள் வந்து இந்த மணி வாழை நிற்கிது. இப்போ நீங்கள் வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் மரக்கறிகளில்.
ம் மணி வாழை. ஆ இது சீனியாசன்னு சொல்கிறது, ஊரில் சொல்லுவாங்க சீனியாஸ்.
ஓ ஓ இது இங்கே முளைக்கிறது இப்போ இந்த சீசனுக்கு ஃபுல்லாக இங்கே முளைச்சி நிற்கும். இந்த இது என்னது?
ம் இது மாதளை, இது மாதளை காய்ச்சி கா இப்போ தான் ஒரு காய் வந்திருக்கு.
இந்த மதுரை பூ என்ன இந்த ஒரு பூ கொண்டு வந்துட்டு அது காயாக போகுது.
இல்லை இல்லை காயை வந்துடுது, அது மேலுக்கு இருக்கிற விழுமணி பூ அப்படியே வரும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ, அங்கே வேறுங்க வேறு இந்த கீழே வந்து சாக்கால இதை காட்டி விட்டுருக்கு.
ம் சாக்கால மூடி கட்டி விட்டுருக்கு.
உண்மைதான். நீங்கள் இதை இந்த இடத்த வந்து என்னென்னு சொல்லி சொன்னால் இனி குளிர் வர பழைய அந்த காஞ்ச இலைகள் எடுத்து இதால் நீங்கள் மூடி விடணும்.
ஓ ஓ ஃபுல்லாக தண்ணி.
இந்த லவ் பண்ண இந்த பெரிய மரத்துலேருந்து விழுகிற அந்த இலைகள் இருக்குல்ல, அதை நீங்கள் எடுத்து இதுக்கு சுற்றி மூடி விட்டீங்கண்டா அரைவாசிக்கு மேலே, அது அப்படியே வின்டருக்கு வந்து பழுதாகாமல் இருக்கும்.
ஓ ஆமாம். ஆ ஆ ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் இது வடலி.
ம் வடலி அது அது ஈச்சங்கண்டு மாதிரி.
இது ஒரு சாதி பூக்கண்டு. இது இங்கத்தே மரம் இது.
ஆ ஆ இது இப்போ அப்படியே பூக்கண்டுகள் நிறைய வச்சிருக்கீங்க.
ம்
இந்த இது நீலப்பூ. ஆ, அதுலேயும் மருத்துவ குணம் இருக்குது.
ஓ, மருத்துவ குணம் வந்து இருக்கு.
ம். அப்போ இந்த இஞ்சால உங்களோட வாழை கண்டு
இது சும்மா ஒரு வடலி மரம், ஒரு வடிவுக்காக வைக்கிறேன்.
இல்லை, இது வடிவுக்கு வைக்கிறது தான். இது வளர்ந்துன்னு சொல்லி சொன்னால் பெருசாக வளரும் நினைக்கிறேன்.
இது பெருசாக வளர மாட்டேன் இவையெல்லாம்.
இது பெருசாக வளரும். இந்த இதை சொல்லுங்க.
இது மணி வா சின்ன குட்டி குட்டி வாழை.
ஆனால் சிவப்பாக இருக்கே இல்லை இதை.
ஓ, இலை வந்து சிவப்பு இனம் தான் இது.
ஓ, இப்போ என்னண்டா அண்டைக்கு வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த இங்கே கொண்டு எல்லாம் விற்றவங்கள் விற்றவங்கள்.
செவ்வாழைன்னு சொல்லி வித்தாங்களே.
ஆனால் இப்போ இந்த சிவப்பு வாழை வடிவுக்கு தானே, வடிவுக்கு தானே, இதால் எந்த பிரயோசனமும் இல்லை ஏண்ணே.
ம். ஓ ஓ ஓ
ம். ஆனால் இது இது எங்கேருந்து எடுத்து வச்ச நீங்கள்?
இது நாங்கள் இங்கே வாங்கின வாழை, இங்கே வாங்கினோம்.
இங்கே வாங்கின. அதான் இது வந்து என்னண்டா குளிருக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கும்.
ஓ ஓ இது இங்கத்தே வாழை, இங்கே இது வேண்ட இல்லை, நாங்கள் இங்கத்தே வாழை, இங்கே கடையில் வாங்கின வாழை.
வின்டர் ஹார்ட் டச்சில் சொல்கிறது. யா. ம் ம்.
இந்த மரம் இது ஒரு சா ஒரு இன சீனி சீனியாசன்னு சொல்லுவாங்க.
யா, வடியாக இருக்குது.
ம்
அது தேன் பூச்சிகளுக்கெல்லாம் நல்ல பூச்சிகள், பண்ணாத்தி பூச்சிகள் வாரத்துக்கு இதுகள் வைக்கணும்.
ம்
வச்சா தான் அதுகளும் வரும்.
ம்.
ம் ம்
இது இது ஊர் மரம் தான். ஆனால் இங்கே விலைக்கு சில வேலை வா வரும், வாங்கலாம் சில கடைகள் வழியே.
ம் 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 ம்.
ம், இது பெரிய மரமாக வரும்.
இந்த இதுக்குள்ளெல்லாம் வச்சு கிடக்கெல்லாம் இந்த எங்களோட ஈச்ச மரம் ஆகி ஒன்று நிற்கிது. ஆனால் ஈச்சங்காய் தான் காய்க்காது.
ம்.
இந்த இது இதுக்கும் நிறைய தண்ணி வேணும். யா.
இது கொஞ்சம் வாடி போனார் அவர்.
ஓ சரி, நீங்கள் கூட தோட்டத்தை பார்ப்போம், மரக்கறி தோட்டத்தை.
ம்.
யா, இந்த இடத்துல உள்ளி வச்ச நீங்கள்?
இந்த இடத்துல வைக்க நாங்கள் அதை பிடுங்கிட்டோம் முழுக்க உள்ளி.
ஆ ஆ. இப்போ நீங்கள் எவ்வளவு இந்த இடத்துல உள்ளி வச்சு எவ்வளவு பிடிங்கிருக்கிறான்னு சொல்லி கொண்டு வாங்க, இங்கே வந்து பாருங்க.
ஒரு இரு இருபது இருபது கிலோவுக்கு மேலே பிடுங்கி இருப்போம். இது சிவப்பு உள்ளி இருபது கிலோவுக்கு கிட்ட பிடுங்கி இருப்போம்.
ஆ ஆ. ம் ம். இங்கே பாருங்க உள்ளி. இது தோட்டத்தில் நாங்களே வச்சு இவங்களே வச்சு எடுத்துருக்குறாங்க. பாருங்க எவ்வளோ வந்து கொஞ்சம் சின்னனாக இருந்தாலும் அப்போ நல்லா வாசம் அடிக்குது இது.
இது கொஞ்சம் பெரிய உள்ளி.
ஓ, இங்கே பார்த்தீங்க, இது சின்ன இந்த
இது ஊர் சீனியாசு, ஊர் சீனியாசு, ஊரில் ஊர் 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 சீனியாசு செவ்வந்தி.
ஆ இது ஊராண்டாங்க அது. ம் ம் ம். ஓ யா, இது இந்த ஊர் வந்து சீனியாஸ் இல்லைன்னு. ம். இப்போ இந்த பாக்ஸுக்குள்ளெல்லாம் நீங்கள் என்னென்னா இந்த மண்ணை எவ்வளோத்துக்கு போட்டுட்டு கொத்த கொத்தமல்லி கொத்தமல்லி இருக்குது தானே?
இதுக்குள்ள இந்த இது வச்ச நாங்கள் எடுத்து போட்டோம். கொத்தமல்லி தான் போட்டிருந்தோங்க, கொத்தமல்லி போட்டிருந்தோம்.
ஆ, அதுதான் சாமான். இப்போ அதை நீங்கள் இங்கே போட்டு விட்டீங்கன்னா ஒவ்வொரு காலம் கரைக்கி சும்மா வெட்டி வெட்டிட்டு போடலாம்.
ம் ம்
கொத்தமல்லி வந்து பிரியோசனப்படும் என்ன.
ம்
ம். அப்போ அதை இது வந்து சூர்யா வந்து திரும்ப பாக்ஸுக்குள்ளே வைக்கிறீங்க வச்சிருக்கோ.
ம் பாக்ஸுக்கு வச்சிருக்கோம்.
இந்த லீக்ஸ் எல்லாம் இந்த இடத்துல நான் எல்லாம் உள்ளி எல்லாம் போட்டு முளைச்சது.
உள்ளி உள்ளி எல்லாம் வச்சதோ முடிஞ்சுதோ.
அந்த சீசன் முடிஞ்சு அது எப்போ எத்தனை எப்போல இருந்து எப்போ மட்டும் அது இந்த சீசன்?
அது வந்து விண்டருக்கு வைக்கிறோம் நாங்கள்.
ஆ,
வார மாதம் அங்காளி மாதம் வைப்போம். இந்த அடுத்த சம்மருக்கு பிடுங்கி போடுவோம்.
எங்கே இப்போ விண்டருக்கு வச்சா எப்போ அது முளைச்சி வெளியில் வரும்?
விண்டருக்கு சாகாது சாகாது சாகாது.
முளைச்சி வருமா?
ஆமாம்.
அதான் அந்த டைம் என்ன கணக்கான டைமுக்கு.
ம், இதுதான் டைம்.
ம்.
இங்கேயும் வைக்கிறவங்களேன்.
ஆ ஆ ஆ.
இது பைத்தங்கொடி, இன்னும் கொஞ்சம் கே பிடுங்கிட்டோம்.
ம்.
இது பைத்தங்கொடி.
பைத்தங்கொடி இந்த பூத்தெல்லாம் நிற்குதப்பா அஞ்சு இதில்.
ஆ, அது இந்த காய் சின்ன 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 கடி.
ம்.
இது வந்து பிசுக்கங்காய்.
பிசுக்கங்காயா? இந்த இப்போ தான் காய்க்குது பாருங்க பிசுக்கங்காய்.
இங்கே இங்கே காய்ச்சி நிற்கி.
யா, இந்த இதில் பிசுக்கங்காய் காய்ச்சி நிற்கிது.
ம்.
யா, இந்த
இப்போ தான் பூத்து காய்க்கணும் எல்லாரும்.
இந்த வண்டிக்காய் சின்னதாக வந்து ஒன்று நிற்கிது, அதெல்லாம் முடிஞ்சு போட சீசனுகளை
எல்லாம் பிடுங்கியாச்சு.
பிடிங்கியாச்சு. இது அந்த பந்தலை வந்து இப்படியே இப்படி போடக்க அவங்க வளர்ந்து வாரத்துக்கு நல்ல உதவியாக இருக்கும்.
ஓம் ஓம் உதவியாக இருக்கு.
ஓ இப்போ இங்கெல்லாம் கத்தரி ம்
இது ஊர் கத்தரிக்காய். இந்த கத்தரிக்காய் எல்லாம்
ஊர்க்கத்தரி. இப்போ என்னண்டா அதான் இப்போ கத்தரிக்காய் எல்லாம் நீங்கள் எப்படி இதை க விதை
இது கொட்டை கொட்டையில இருந்து வந்தது வெள்ளை கத்தரிக்காய்.
ஆ இந்த வெள்ளை கத்தரிக்காய் பாருங்க மக்களே.
இங்கால காய்ச்சி நிற்கிறேன் நிறைய பேர்.
ம் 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 நிறைய காய்ச்சிருக்கு. இப்போ இதில் அண்டைக்கும் பிடுங்கி எல்லாம் நிறைய சமைச்சாச்சு.
ஓ
ம் இதில் நிறைய காயல் வந்துட்டுது. இங்கே பாருங்க, இந்தா ஆரஞ்சு கத்தரி இருக்குது.
இங்கே இந்த இந்த கத்தரிக்காயில்
ம்
இங்கே எல்லாம் காய்ச்சி நிற்கிறேன்.
பாருங்க இப்போ எவ்வளவு இந்த விஷயங்கள்ல எவ்வளவு இப்போ ஒரு ஊர் கத்தரிக்காயோ ஊர் மரக்கறிகளை வந்து இங்கே செஞ்சு நாங்களாண்ட உருவாக்கி அதில் பிடுங்கி சாப்பிடக்குள்ள உள்ள இதானே நீல கத்தரிக்காய் இதெல்லாம் உண்மையான நல்ல டேஸ்ட்.
இது அந்த ஊர் நீல கத்தரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. நீல கத்தரிக்காய். ஓ நீல கத்தரிக்காய்
இப்படியே இதில் வெட்டிட்டு.
ருசி கூட.
ஓ இப்போ இதில்
இந்த பாவக்காய் எல்லாம் காய்ச்சி நிற்குது இங்கே.
பாவக்கொடி இங்கே பாப்போம்.
இங்கே காய்ச்சி நிற்குது.
இந்த பாருங்க பாவக்காய் வந்துருக்குது.
இங்கே நிறைய காய்ச்சிருக்கு. இந்த சின்ன சின்ன காய்
ஓ ஓ சின்ன சின்ன காயெல்லாம் காய்ச்சிருக்கு நிறைய.
இங்கே பிசுக்கங்காய் பிசுக்கங்காய் பால் பிசுக்கு
ம் யா ஆ பால் பீஸுக்கு.
பூத்து நிற்கிறேன் இங்கே.
இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் விதை விதை வந்து எங்கே இருந்து எடுத்த நீங்கள்? ம்
இது வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்த விதியல்.
ஊரில் இருந்து தான் கொண்டு வரணும்.
ஊர்லேருந்து விரைகில் தின்ன
இப்போ இப்போ அடுத்த வருஷம் நீங்கள் வைக்கல எங்கேருந்து விதை எடுக்கணும் இப்போ நீங்கள் திரும்ப?
கொண்டு வந்துட்டோம். திருப்பி அனுப்பி போஸ்டில் அனுப்பியிருக்கு.
ஆ இப்போ இதில் இங்கே இருந்து காய வச்சு இந்த விதையை எடுத்து போடலாமா? போடக்கூடாதல்ல?
நான் நினைக்கல இந்த விதை நாங்கள் ஒரு காலம் போடவும் இல்லை. அதை பற்றி
அப்படி தெரியலண்ணே வடிவா.
நான் ஆ வடிவா தெரியும்.
ஏன்னு சொல்லி சொன்னால் அதுதான் ஏனெண்டா ஆக்கள் சொல்கிறாங்க இப்போ இஞ்சத்தைய காயையே இங்கே திரும்ப வச்சு திரும்ப போடக்கூடாதாம், திரும்ப விதை வாங்கித்தானே போடணுமா வந்து.
ம் நாங்கள் திரும்ப இதை வாங்கித்தானே ஒரு வருஷம் போடுறோம்.
அதான் முக்கியம். ஏனெண்டா இப்போ இதே விதையை திரும்ப எடுத்து போடக்கல அதில் சில நேரம் ஒரு கசப்புத்தன்மை ஒரு அப்படியான ஒரு இது இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களா, அதுக்காக தான்
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். மற்ற கத்திரிக்காய் நிறைய பிடுங்கிட்டோம். என்ன பிடுங்கி சமைச்சிட்டோம்.
பிடுங்கிட்டீங்களாண்ணே. ஓ இப்போ இந்த பாவக்காய் மழை மலண்டு வருது, இன்னொரு மாதத்துல எல்லாம் ஒரு மூன்று கிழமையில நாலு கிழமையில வந்துடும்.
ஆட்களுக்கு கொடுத்து. ஆ தக்காளி பழம் எல்லாம் பழுத்துட்டுது இல்லை எல்லாம் நியாயமாக பிடி.
ஓ ஓ இப்போ இந்த கணக்கான இடத்த வாழை கண்டுகளை வச்சிருக்கிறீங்க, குட்டியல் போட்டு கொண்டு இருக்குது பாருங்க. இந்த இடத்துல போடைக்கா இந்த வடிவா வளர்ச்சி வருவார். ஆனால் இந்த புல்லுகளை கொஞ்சம் கொத்தி விட்டுட்டு மண்ணை கொஞ்சம் லோக்
இங்கே நீத்து பூசணிக்காய் வச்சிருக்கிறோம். இந்த முறை தான் வைக்க நாங்கள்.
ம்
ஒரு வருஷம் வைக்கிறதில்ல பூத்து நிற்கிறார் சின்னவர்.
நீத்து பூசணிக்காய் என்ன?
நீத்து பூசணிக்காய்ன்னு சொல்கிறது.
ஆ ஆ நீத்து பூசணிக்காயா.
ஒரு வருஷம் வைக்கல, இந்த வருஷம் வைக்க.
ம்
ஆனால் சின்ன கண்டா வர்றாரு. என்ன தக்காளி பழம் எல்லாம் பழுத்துட்டுன்னு நியாயமாக பிடுங்கிட்டோம்.
ம் ம் தக்காளி தான் இந்த இதுக்குள்ளே எக்கச்சக்கமான தக்காளி. ஆனால் இது நல்லா வடிவாக செட் பண்ணியிருக்கிறீங்க.
ஓ
இந்த இப்படி ஒரு செட்டப் வச்சா தான் அதில் வந்து இப்போ இங்கே பாருங்க கிச்சிக்கமான தக்காளி முளைச்சி நிற்கிது, பழுத்து நிற்கிது. இதை அப்படி பிடுங்கிட்டு இப்படியே சாப்பிட்லாமே.
ஓம் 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 ருசி என்ன நாங்கள் உரங்கள் அதுகள் போடையில் தானே.
இங்கே பாருங்க நல்லா இருக்குது பார்க்க. சூப்பராக இருக்குது. இப்போ நீங்கள் என்ன உரம் போடுறீங்க இதுக்கு?
நாங்கள் வந்து தக்காளி கண்டு ஒரு சாதி போத்தில் வர்ற உரம் அதை கொண்டு வந்து காட்டுறேன்.
ம் காட்டுங்க. ஓ என்னடா அதை பார்த்த ஆக்களும் வந்து பிரியோசனப்படுத்தலாம் என்ன. இங்கே பாருங்க மக்களே, தக்காளி வந்து எக்கச்சக்கம். ஆமாம், நல்ல பெரிய தக்காளி, இதுக்குள்ள நல்லா வாசமாகவும் இருக்குங்க. நல்ல பெருசு. பிடுங்கி சும்மா அப்படி சாப்பிடணும் போல இருக்குது. இந்தா பிடுங்கி சோட்டு உப்பை போட்டுட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும் போல். தக்காளி இதுக்குள்ளே நிற்க நல்ல வாசமாக இருக்குது, நல்ல வா நல்லா இருக்குது. இங்கே தக்காளி எக்கச்சக்கம். தக்காளி விற்கிற விலைக்கு தனியாக தக்காளி தோட்டம் போட்டாலே எப்படி உண்மையாக நாங்கள் பிரியோசனப்படுத்தலாம் போல். பாருங்க எப்படி இருக்குண்டு தோட்டம். அப்பா இங்கே இது நல்ல பெண்ணாம் பெரிய தக்காளி. அப்பா இது ரெண்டு தக்காளி காணும் ஒரு கறி வைக்க சட்னிக்கு. இப்படியான விஷயம் எல்லாம். இங்கே தக்காளி. ம் இங்கே பாருங்க எவ்வளோ தக்காளி உண்டு. ஆ
இதுதான் அந்த தக்காளிக்கு போடுற உரம். காட்டுங்க வேணும் சனங்கள் சில.
ஓ வாங்க பார்ப்போம், சனங்களுக்கு தேவைப்படும். பாருங்கள் மக்களே, இவை வந்து அந்த தக்காளிக்கு போடுற இந்த ஆர்கானிக் வெஜிடபிள் பிளான்ட் ஃபுட்டுன்னு சொல்லி இது வந்து நான் நினைக்கிறேன் வந்து மிக்ஸ் பண்ணி தான் போடுறது, ஃபுல்லாக விடாமல். சொட்டு இந்த ஒரு மூடிக்கும் பத்து லிட்டர் என்ன.
ஓ ஒரு மூடி ஒரு மூடி பத்து லிட்டர் பத்து லிட்டர்.
ம்
இது வந்து ரோசாக்கு, இதுவும் அப்படித்தான் ரெண்டு மூடி பத்து லிட்டருக்கு. இது ரோசாவுக்கு.
ஓ சார், இது இதெல்லாம் வந்து இங்கே உள்ள அந்த பவுமாக்கில் அந்த இதில் போய் வாங்கலாம் என்ன.
ஓ மற்றது இது பூக்கண்டுகளுக்கும் மற்ற இதுகளுக்கும்.
பூக்கண்டுக்கு கட்டாயம் தொங்குற பூக்கண்டுக்கு நீங்கள் இடைக்கிட விடணும், விட்டால் தான் சடைச்சி வளரும்.
ஓ இது விடலாம் விடும். ஓ எல்லாரும் சொல்லிச்சு விளையா.
நானும் போடுறேன் நானும்.
மற்ற இது பூசணிக்கும் விடலாம் இது.
இதெல்லாம் மரக்கறிக்கும் விடக்கூடிய மாதிரி இருக்குது என்ன மரக்கறிகளுக்கோ.
ஆ
அதான் அது
இருந்தாலும் இப்போ அந்த சின்ன சின்ன காயல் வருது இப்போ தான்.
பூசணி கொடி எல்லாம் காயல் கொஞ்சம் பிடுங்கியாச்சு, இப்போ கொஞ்சம் நுழைஞ்சிருக்கு.
இப்போ இப்போ வருகுது அந்த சின்ன காயல் இருக்குன்னு
ம் இப்போ என்ன பிரச்சனைண்டா, இந்த மெயின் எதிரி வந்து தோட்டம் செய்கிற ஆக்களுக்கு ஆ அதை என்னடி சமாளிக்கிறீங்க?
நத்தை தான். அதை வந்து உப்பு போட்டு கொஞ்சம்
உப்பு போடுறதா?
உப்பு தண்ணியை கரைச்சி போட்டு மற்ற அதுக்கேற்ற மாதிரி சினேக்குன்னு பெட்டி வச்சிருக்கிறோம் இந்த தூள் மாதிரி உண்டு.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ அதையும் காட்டுங்க.
அதையும் காட்டுறேன்னு சின்ன சின்ன காட்டுறேன்.
என்னண்டா அப்போ இரவில் வந்து சனம் இறங்கி பாருங்க, சனம் இறங்கி வந்து இந்த நத்தையை கையால் எல்லாம் பொறுக்கி எறியுது கிலோ கணக்கில். உண்மை நத்தையை சாப்பிட்ற ஆக்கலண்டா அதையும் பொறுக்கி சாப்பிட்டு விட்டுடலாம்.
இது பீட்ரூட் பிடுங்கி முடிஞ்சுது. இது சீசன் முடிஞ்சு பிடுங்கி முடிஞ்சுது எல்லா பீட்ரூட்டுகளும்.
ஆ பீட்ரூட் எழுவேன்னு ஏன்னா கரெக்ட் மாதிரி ஒரு சைன் நீட்டாக வளைக்குது. ஓ இந்த இருக்குது பீட்ரூட். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இது முளைச்சிருக்கிற மண் வந்து வங்க தான் இது ரெண்டு மூன்று அடிக்கு மேலே கிண்டி எடுத்துட்டு எல்லாத்தையும்
ம் புது மண் போட்டு இப்போ திரும்ப பசலை புது பசலை போட்டு நாங்கள் எல்லாம்.
புது மண்ணுகள் வந்து ஓ லொரியில் இறக்கி அந்த மண்ணை மேலே போட்டுட்டு தான் அந்த அது வந்து மண்ணை வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க முதல்.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த மண்ணை டெஸ்ட் பண்ணி அதுக்கு பிறகு தான் நாங்கள் அதில் தோட்டங்கள் செய்யணும். கிடக்கிற சும்மா பத்து ஏழு புல்லுகளுக்கெல்லாம் போயிட்டு தோட்டம் செஞ்சுட்டு அதுகளை சாப்பிட்டு போட்டு இப்போ இந்த அதில் வேறு பிரச்சனை. இந்த கத்தரிக்காய் இன்னும் பூக்குது.
பூக்குது. இங்கே காய்ச்சி நிற்குது. இந்த மட்டுவில் கத்தரிக்காய்ன்னு சொல்கிறது, மட்டுவில் கத்தரிக்காய், உருண்டை கத்தரிக்காய், வட்ட கத்தரிக்காய், மட்டுவில் கத்தரிக்காய்ன்னு சில பேர் சொல்லுவேன்.
இது இது எது? அது என்ன மட்டுவில் கத்தரிக்காய்? ஆ ஆ ஆ ம் ஓ யா அதான்.
அதில் வெள்ளை இன்னைக்கு, கருப்பு இன்னைக்கு, ப்ரௌன் கலர்.
ம் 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 அது நல்லா கத்தரிக்காண்டெல்லாம் இப்போ பூக்குறபடியாக இன்னும் ஒரு
இது கத்தரிக்காய் இப்போ எல்லாம் காய்க்குது. காயல் பிடுங்கிட்டேங்க.
ரெண்டு மூணு ட்ரிப் இன்னும் வந்து உங்களுக்கு காய்க்கும்.
ம் இந்த மாதிரி இது கத்தரிக்காய், இது வந்து நார்மல் கத்தரிக்காய்.
ம் ஆ ஆ ஓ நார்மல் கத்திரிக்காய். ஆ பெரிய கத்திரிக்காய், ஊர் கத்தரிக்காண்டு தானே இது.
ஓ வெள்ளை. ஆமாம் ஆமாம்.
அப்படி அந்த கலர் அப்படியே தெரியுது.
ம் மொத்தமாக இது நினைச்சுப்பா.
மற்றது பச்சை மிளகா வந்து உண்மையிலேயே இங்கே நீங்கள் சரியான காசு கொடுத்து வாங்குறாங்க. இங்கே கணக்கான டைமுக்கு வச்சு எடுத்தவன்டா
ஓ திறம் திறமா திறமான காயில் என்ன எல்லாம் பேய் உரைப்புகள் எல்லாமே. ஓ பயங்கர உரைப்பு.
அதோட ப பச்சை இதில் பிடுங்கணுன்னா அது ஒரு தனி வாசம் இல்லை, அது ஒரு டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அப்போ நீங்கள் இது வந்து இப்போ ஃப்ரீசருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள எல்லாம் வைக்க தேவையில்ல. ஒரு நாளும் இதில் வந்து பிடுங்கி பிடுங்கி எவ்வளோ காயண்டு பிடுங்கி பிடுங்கி டக்குன்னு கறிக்கில் போடலாம்.
ம் ம் ம்
இதெல்லாம் வந்து உண்மையாக பிரியோசனமான விஷயங்கள். இதில் எவ்வளோ மிச்சம் பிடிக்கலாம், அதில் மன திருப்தியும் இருக்குது.
ம் இதெல்லாம் முழுக்க மிளகா தான்.
பாருங்க முழுக்க மிளகா கண்டு.
ஆமாம், கிலோ கணக்கில் எங்களுக்கு காய்ச்சி தந்திருக்கேன்.
ஐயா இது இப்போ இதில் பிடுங்கினாலே வந்துடும் எக்கச்சக்கமாக. ஒரு சின்ன கண்டு தான், சட்டிக்கு தான் வச்சிருக்கீங்க.
ஓ நியாயமான. ஓ
இப்போ சட்டிக்கு வச்சிருக்கிறீங்க, ஆனால் நல்லா முளைச்சிருக்குது.
சட்டி இல்லை, அது வந்து ஒரு பா நத்தை கடிக்காமல் பாதுகாப்புக்காக ஒரு பிளாஸ்டிக்.
ஆ நத்த மிளகா கண்டு மிளகா கண்டைன்னா ஆ ஓகே, நீங்கள் அதை அப்படி வச்சுருக்கீங்க, அதுக்குள்ளே நத்தை ஏறாமல்.
அதை அதை எடுக்கலாம் எடுக்கலாம். ம் ஆ ஏறாமலன்.
இப்போ இதை வெட்டி போட்டு கீழே பாருங்க, இப்படி வச்சானா நீங்கள் நத்தை வந்து கிளியராக.
ஆ
நத்தை என்ன மிளகா கண்டையும் கடிக்குதா?
ஓ ஆமாம் அது எல்லாத்தையும் சாப்பிடும். இது கீரை கண்டு பிடுங்கிட்டோம்.
சரி
இப்போ நெத்துக்கு விட்டுருக்குறோம் அந்த பூ வெட்டுறதுக்காக.
ம்
ஊருக்கு முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க.
ஏன் இந்த இருக்குது, அது பார்க்க தெரியுது எனக்கு.
ஓ முளைக்கீரை.
அப்படியே ஊர்க்கீரை கண்டுகள் நிற்கிது.
ம்
ஊர்க்கீரை இந்தா இது எப்படி இதே காணும் இப்போ ஒரு கறிக்கு.
இது க கறிக்கு இல்லை, இது வந்து நெத்துக்கு விட்டுருக்கு.
ஆ ஓகே, இப்போ கீரை இந்த நெத்தை எடுத்து போடலாம், என்ன பிரச்சனை இல்லை.
இதெல்லாம் காய்ச்சி முடிஞ்சு ஓஞ்சிட்டு.
போஞ்சிட்டு நான் பார்க்க தெரியுது.
ஆ ஆ அங்கால நிற்கிறவரும் காய்ச்சி முடிஞ்சு ஓஞ்சிட்டார்.
ஆனால் சிவப்பு போஞ்சி
இங்கே அஞ்சால இருக்கிற வெள்ளை போஞ்சி, இந்த ஆள் நிற்கிறார்.
எங்கால ஆ இந்த அது வெள்ளை போஞ்சி, அது காய்ச்சி கிடக்கு இந்த நிறைய பாருங்க.
இது
ஆனால் இது வந்து இதுவும் ஊர் மரக்கறி தானே
இல்லை இல்லை, இது இங்கே தான் மரக்கறி இந்த போஞ்சி.
இது? அதுதானே, அது கொஞ்சம் சப்பையாக கொஞ்சம் பெருசாக வளரும்.
ஆமாம் ஆமாம்.
ஓ ஓ அதுதான் இஞ்ச தேன் இங்கே மரக்கறி இங்கே கடையில் இருக்கோ. மற்றது இங்கே இது இருக்குது இந்த
இது சுக்கீனி, அந்த பெரிய சுக்கீனின்னு சொல்கிறது.
ஆ
இது வந்து பிடுங்கிட்டேவே ஒன்று ரெண்டு நிற்குப்பான்.
ஓ
இந்த நிற்கிது
ஓ ஓயா இந்த இதுக்குள்ளே நிற்கப்பா.
இந்த ம் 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 அது பெருசந்தாங்கால சின்ன நிகழ் பூத்து நிற்கி காய்க்குது, காய்ச்சி காய்ச்சி கொண்டிருக்கு.
இந்த நிற்கி இந்த பெருசு ஒன்று நிற்கிது. யா ஓ பூத்து நிற்கிது இன்னும். யா கணக்கை பிடுங்கியாச்சு. ஆனால் சீசன் முடியுது தானே. இந்த இதுலலாம் நிறைய பூ காய்ச்சி இருந்திருக்கு.
ம் எல்லாம் வெட்டி வெட்டி விட்டுட்டோம்.
பூசணி பூவும் யூஸ் பண்ண யூஸ் பண்ணுறதில்ல.
ஆமாம் ஆமாம், மரம் வரக்கிறவே.
ம்
இது மஞ்சள், இது அதுவும் காய்ச்சி ஓஞ்சிட்டுது.
அதுவும் காய்ச்சி ஒஞ்சிட்டுது.
இது இலக்கோவான்னு சொல்லுவாங்க. இது செடிச்சு வளரும்.
இது ஊர் ஊரில் இருந்து ஊர்கோவாவா
ஓ இலக்கோவான்னு சொல்ல, இலக்கோவா.
இலக்கோவா? அப்படியே வெட்டிட்டு வர வைக்க வேண்டியதானே.
ஆ வர வைக்கணும்.
ஆனால் கணக்கை வெட்டிட்டீங்க போல.
ஓ வெட்டி முடிச்சு நல்லது.
எப்படி இருந்தது டேஸ்ட்?
வர வர வரக்க நல்லா இருக்கு.
நல்ல வர ஓகே.
ஆ, சில பேர் முட்டை போட்டு வறுப்பாங்க, அதுவும் என்ன இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
ஓ
ஆனால் அது இந்த வாசத்தை பாருங்க, அந்த
ஆ
ஆ சூப்பர் வாசம்,
ஓமாப்பா, அந்த கோவா வாசம் அடிக்குது அப்படியேன்னு. ஓயா, கோவா வாசம் இலக்கும் வாசம் அடிக்குது.
இலக்குவ அந்த வாசம் அப்படி. இது பூக்கண்டு வருது.
இது இது எங்கேருந்து கொண்டு வந்து வச்ச நீங்கள் ஊர்லண்டா? இதுக்கும்
இது ஊரில் இருந்தால் அப்படியே இதை கொட்டையாக கொண்டு வந்து பரிசில் ஒரு ஒரு ஆள் எங்களுக்கு தந்தவே.
கொண்டாந்தது. ஆ,
ஆ, அப்படியே. ம்
அதுதான் இந்த விதையல் வந்து கொண்டு வர்றது தான் முக்கியம்.
ம்
அதுக்குள்ளே என்ன சின்ன சின்ன இது முளைச்சி நிற்கிது இதெல்லாம். ஆ, மிளகா கண்டு.
இது வந்து பசலி, பசலி ஊர் பசலி, பசலி அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இல்லையா பிடுங்கிட்டேன் நான்.
ஆ, இதுதான் அந்த பசலி. யா, இந்த இங்கெல்லாம் காய்ச்சி கிடக்கு. ஓ ம், மற்ற இஞ்சால சும்மா பூக்கண்டுகள்.
மற்ற அந்த நத்த மருந்தை தாரணேன்
ஆ, ஓ, அதையும் காட்டுங்க. இப்போ இங்கே என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து ஒரு தோட்டம் செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் வேலை வேலை வெட்டிக்கு போயிட்டு வந்து பின்னேரம் ஒவ்வொரு நாளும் தண்ணி ஊற்றணும் இப்படியான இதுகளுக்கு. அப்போ அதில் வந்து ஒரு சிக்கல். நாங்கள் வந்து கிழமை மாதத்தில் வருஷத்தில் ஒரு நாலு கிழமை ஹாலிடே போயிட்டோம்டா தண்ணி ஊற்றுறது சரியான சிக்கல். அந்த நேரத்தில் பார்த்தா முளைச்சி வந்த எல்லாம் வந்து செத்து போயிடும். அப்போ அந்த இது வந்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா பாருங்க, இங்கே எல்லா இதுக்கும் கணக்காக பைப் அடித்து வச்சு விட்ருக்காங்க. அங்கே தொங்கல்லேருந்து அப்படியே எல்லா இடத்துக்கும் இப்படி பைப் அடித்து பைப் அடித்து, இப்போ துபாயில் பார்த்துருப்பீங்க நீங்கள், துபாய்க்கு போனாக்கள் ரோட்டு நீட்டுக்கு இப்படி பைப் அடிச்சிருப்பாங்க. இப்போ எதோ ஸ்மார்ட் ஹோம் மாதிரி செய்தபடியாக இதை ஃபோனில் இருந்தே அங்கே இதை ஆப்ரேட் பண்ணலாம். அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுனா இதுக்குள்ளால வந்து இந்த தண்ணி தானாக அந்த டைம் இவை அடித்து விடணும். அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணால் இங்கே எல்லா பூக்கண்டுக்கும் தண்ணி ஊற்றுண்டும். ஆட்கள் வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை. இப்போ அதுக்கேற்ற மாதிரி பூக்கண்டுகளையும் இந்த காய்கறிகளையும் வச்சிடலாம். அப்படியே ஒரு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது உண்மையாக ஒரு நல்ல விஷயம். இந்த ஐடியாவை ஆட்கள் செய்யலாம். பாருங்கள், இந்த பைப் லைன்களெல்லாம் அடிச்சு விட்ருக்கு. அப்போ இப்போ பின்னேரத்தில் வந்து இதுகளுக்கு தண்ணி ஊற்றி கொண்டு நிற்க தேவையில்லை. நாங்கள் இல்லாட்டிக்கு நாங்கள் எங்கே நின்றாலும் டக்குன்னு ஃபோனை ஓப்பன் பண்ணி டக்குன்ட்டு அதுக்குள்ளே வந்து இதை ஆக்டிவேட் பண்ணி விட்டோம்னா டக்குன்ட்டு அடிக்கும் என்ன தண்ணி இங்கெல்லாம். அப்புறம் ஆஃப் பண்ணி விட்டுடலாம்.
எங்களுடைய
மிகப்பெரிய எதிரி வந்து நத்தை.
அதுக்கு.
ம், இது ஹெல்ப் பண்ணுதா?
ஓ ஓ
ஆ, இது வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா போடுறது?
இது வந்து நத்தை மழை பெஞ்சால் நத்தை கூட்டமாக வருவினே, வந்தால் நாங்கள் போடணும், கட்டாயம் போடணும்.
ம், போடணும் உடனே. மழை பெஞ்சா என்ன
அல்லாட்டி சாப்பிட்டுட்டு போயிடுவீங்க தாங்க தாராளமே.
கிடக்குற எல்லாம் சாப்பிட்டு போயிடும். நல்ல டேஸ்ட்டுண்டு.
ஆ, இது வந்து நான் திண்ணவேலி மார்க்கெட்டில் வாங்கின புடலங்கொட்டை.
திருநெல்வேலி மார்க்கெட்டில் இது எவ்வளோ வாங்கத்தே காசுக்கு?
அங்கத்தே காசுக்கு நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபாய்க்கு ஓகே. மற்ற பாவக்காய் ஆ
இந்த பாவக்காய் அங்கத்தே பாவக்காய்.
க்ரீன் பீட்டாக்குறோம் பாவக்காய் அண்டலி இருக்கு.
ஆ, இது அங்கத்தே அந்த மெல்லிய பாவக்குட்டைகள்.
ஆ ஆ
இது அங்கத்தே மட்டுவில் கத்தரிக்காய்ன்னு அந்த அந்த மட்டுவில் கத்தரிக்காய்ன்னு நீளம்.
ஆ இதான் அந்த மட்டுவில் கத்தரிக்காய் ம் ம் ம்.
மற்றது இது வெண்டிக்காய் பார்த்து நீங்கள் தானே?
ஓயா, வெண்டிக்காயில் முளைச்சிருக்கு.
இது புடலங்கொட்டை இன்னும் காய்க்க துவங்க இல்லை.
ம் ம்.
அது நாலு இருக்கு, ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளில் பூ விட்டு காய்க்க வெளிக்கிடுவீங்க.
என்னென்னா ஸ்ரீலங்காவில் இப்படியான விதை விதையில் நல்ல வடிவ அவங்கள அடித்து விற்கிற வழியாக இப்போ வெளிநாட்டிலேருந்து போகிறாக்கள் அதை வாங்கிட்டு வந்து இங்கே அதை செய்யக்கூடிய மாதிரியும் இருக்குது. ஆனபடியாக இது உண்மையிலேயே அங்கே உள்ள வரைக்கும் ஒரு நல்ல வருமானம், ஒரு ஒரு நல்ல விஷயம். இங்கே உள்ளவங்களுக்கும் இது பிரியோசனப்படுது.
இது அங்கத்தே பூசணிக்காய் நாங்கள் விதைச்சிருக்கிறோம். இன்னும் பூத்துப்பான் பூக்குது.
ஓ, அங்கத்தே பூசணிக்காய், ஓகே, இது வந்து அந்த இதுகளுக்கும் வச்சு உடைக்கிற வீடு குடி ஊரே
நீத்து பூசணிக்காய்ன்னு சொல்கிறது. நீத்துக்காய் நீத்துக்காய். தேர்களுக்கு, வீடு விடுதலுக்கு, சில அந்த கழிப்புகளுக்கு பாவிக்கிறது இந்த ஆ, சமைக்கிற சுகர்காரருக்கு நல்ல சாமான்னு சொல்லுவாங்க.
உண்மை ஆனால் சமைக்கிற இல்லையா அது? அப்படிதான்
ஜூஸ் போட்டும் குடிக்கிறேன், ஜூஸ் போட்டும் குடிக்கலாம்.
வெள்ளரிக்காய் மாதிரி தானே கிட்டத்தட்ட.
இது வந்து நீல கத்தரிக்காய்.
கத்தரிக்காய்,
நீங்கள் பார்த்து நீங்கள் அந்த கீழே இருக்கு நீல கத்தரிக்காய், ஊரில் ஊர் கத்தரிக்காய் அந்த அங்கே நிற்கிது.
கத்தரிக்காய், கொஞ்சம் ஓமா ஓமோ, அந்த நீல கத்தரிக்காய் நல்லா இதே கலர்லேயே முளைச்சிருக்குது.
படம் எடுத்த நீங்கள்?
இப்போ அதுதான் இப்போ நீங்கள் காட்டினெல்லாம் இதே அளவில் அப்படியே முளைச்சிருக்கு.
தக்காளி நாங்கள் இஞ்சத்தை தக்காளி தான் வச்சோம் நாங்கள்.
அது ஓகே, பிரச்சனை இல்லை.
இதுவும் அங்கத்தே கத்தரி தான், நீல கத்தரின்னு சொல்கிறது, நீளமாக இது புடலங்க தெரியுமா?
அவ்வளோதானா.
அதை எடுத்து நீங்கள்.
ஓ ஓ, அது எடுத்து நன்றா இருக்கு. ஓ, அப்போ அதுதான் பாருங்க, தோட்டம் செய்கிற மக்களுக்கு உண்மையிலேயே இது வந்து இப்போ உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷத்தை தருது, எவ்வளோ சந்தோஷத்தை தருது, இவ்வளோத்தை உருவாக்கி இருக்கிறீங்கன்னு.
ஓம் ஓம் ஓம்.
அப்போ அதுதான் இது ஒரு மன நிறைவு.
இந்த கத்தரி தான் பயங்கரமான ருசி. என்ன அந்த வெள்ளை கத்தரியும் இதுவும் என்ன நீளம்
வெள்ளை கத்தரியோ உண்மையான நல்ல டேஸ்ட் மாட்டேன் இந்த இது ம் ம் ம்.
நல்ல ருசியான கத்தரி.
சரி, அப்போ சந்தோஷம், நல்ல விஷயம். நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க இதுகளை. அதான் இப்போ உங்களோட வீடியோவிலையும் பார்த்து நிறைய பேர் இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்து அடுத்தவங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். அப்படியா நீங்கள் இது இதுகளை தொடர்ந்து இங்கே செய்ய
எல்லாமே எங்களோட கையில் தான் இருக்குது. அந்த மண்ணை பதப்படுத்துறது, மண்ணை மாற்றுறது, பசலைகள் போடுறது, கொஞ்சம் கவனிப்பு இருந்தால் நல்லா வரும், நல்லா வரும்.
கவனிக்கணும். அதை ஒரு இங்கே டொச்சில் சொல்ல போனால் அந்த லைட் அண்ட் ஷப் ஷஃப்டோட செய்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி அதை விரும்பி செய்கிறது, ஆசைப்பட்டு
விரும்பி செய்கிறது அது ஒரு மன சந்தோஷம் மாதிரி எங்களுக்கு.
உண்மைதானே, ஒன்றை உருவாக்கி நாங்கள் அதிலிருந்து ஒரு பயன் கிடைக்கல, அது அது ஒரு சந்தோஷமான விஷயம் தானே.
இப்போ நாங்கள் ஒரு இருபது கிலோ உள்ளி வாங்குறேன்டா அவ்வளோ காசு.
ஆமாம், கட்சிக்கான காசு அதோட இப்போ இதில் நீங்கள் முளைச்செடுக்கல உங்களோட மண்ணுக்குள்ள உங்களோட கண்ணுக்கு முன்னால் நீங்களே போட்டு இது செய்யலன்னு.
பார்த்தீங்களா?
ம், பசலையெல்லாம் கொஞ்சம் இனி ஒவ்வொரு வருஷமும் கூட கூட முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பசலைக்கு நான் நினைக்கிறேன் அந்த அங்கே போட் போடைக்குள்ள வேண்டுனால ஏதாவது சில வேளை நெட்டோலும் வரும்.
சூப்பர் மார்க்கெட்டில் வாரதோ, கவுஃப்லாண்டில் இருக்குது, நெட்டோவில் இருக்குது, ம் ம்.
நெட்டோவில் எல்லாம் வரும்.
சரி, அப்போ சந்தோஷம், நன்றி. உங்களோட தோட்டத்துக்கு அடுத்த முறை பார்ப்போம் இன்னும் என்னென்ன எல்லாம் இதை செய்யணும்.
விதமாக செய்.
ஓ, புது புது விதமான அடுத்த முறை நீங்கள் முருங்கை கண்டு வாங்கி வைங்க.
முருங்கை வச்சிருக்கிறேன், சின்னனா நிற்கிது.
நீ அதை அடுத்த முறை வெளியில் வச்சு முதலே வச்சிங்கன்னா வளர்ந்து வரும் பெருசாக. அட்லீஸ்ட் உங்களுக்கு நாலு இலையை பிடுங்கி சொதிக்கல போடுறதுக்காக யோசனைப்படும். ஓகே, அப்போ
ஓ, நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.